அதே போல இந்த சிறுநீர் கழித்து விட்டு அல்லது மலம் கழித்து விட்டு நமக்கு சுத்தப்படுத்தக்கூடிய முறைகளில கற்களையும் தண்ணீரையும் கொண்டு சிறுநீர் சுத்தம் செய்வதை அல்லாஹு தஆலா குபாவாசிகள் அப்படி சுத்தம் செய்தார்கள், அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் சொல்கிறான். அதாவது நம்ம சிறுநீர் கழித்தால் இதை நாம் கற்களை கொண்டு, கற்கள் என்றால் செங்கல், செங்கற்கள் போல இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி இழுக்கக்கூடிய அந்த கற்கள், சின்ன சின்ன பொடி கற்கள் அல்லது மண்கட்டிகள், அல்லது இப்போ அந்த இடத்துல டிஷ்யூ பேப்பர் இருக்கிறது, இவைகளை நாம் வைத்து சுத்தம் செய்துவிட்டு தண்ணீரால் நாம் சுத்தம் செய்தால் நம்முடைய அந்த நஜிஸ் நஜிசுகள் சுத்தமாக அது நம்முடைய உடம்பிலே இல்லாமல் போவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியான ஒரு நிலையை உள்ளவர்கள் அப்படி செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தண்ணீரை கொண்டு அது கட்டாயம் செய்ய வேண்டும். இது இல்லாத பட்சத்தில் தண்ணீர் கொண்டு செய்யணும். அல்லது தண்ணீர் இல்லை, இந்த உறிஞ்சி இழுக்கக்கூடிய கற்களையோ மண்கட்டிகளையோ டிஷ்யூ பேப்பர் போன்றவைகளையோ வைத்து நாம் சுத்தப்படுத்தினால் அது போதுமானது. அப்படி கற்களை கொண்டு செய்யும் போது மூன்று கற்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும், நாம் சுத்தம் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஸ்னத் இமாம் அஹ்மதுல, சுனன் நசாயி, அபூ தாவூத், தாரகுத்னில வரக்கூடிய ஹதீஸ், உங்களில் ஒருவர் மலம் கழிக்க சென்றால் அவர்கள் மூன்று கற்களை கொண்டு அவர்கள் சுத்தப்படுத்தட்டும், அது அவர்களுக்கு போதுமானது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் அதாவது மலம் ஜலம் கழிப்பதற்கு சென்றால் நானும் இன்னொரு சிறுவரும் என்ன செய்வோம், என்னை போன்ற வயசில் ஒரு சிறுவரும் சேர்ந்து என்ன செய்வோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீரை எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்து செல்லக்கூடிய ஒரு பாத்திரத்தை கொண்டு நாங்க போவோம். அதே மாதிரி அனசா அனசாண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடியை வச்சுக் கொள்வாங்க. வெளிகளில் செய்ய சிறுநீர் கழிக்க போகும்போது அந்த தடியினால் என்ன செய்வாங்க, அந்த நிலத்தை பண்படுத்துவாங்க குத்தி. ஏனென்றால் கட்டாந்தரை அல்லது ரொம்ப கடினமாக உள்ள நிலத்திலே சிறுநீர் கழித்தால் தெறிக்கும், ஆடையிலே உடலிலே அந்த சிறுநீர் படும் என்கிறதுனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை என்ன செய்வாங்க, குத்தி நல்லா சொஃப்ட் ஆக்கிட்டு என்ன செய்வாங்க, அந்த இடத்துல சிறுநீர் கழிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தடியை நாங்கள் கொண்டு செல்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வார்கள், நம்முடைய மலஜலத்தை சுத்தம் செய்வார்கள். இது புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஹதீஸ். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களை தொட்டும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபருக்கு அருகாமையில் சென்று கொண்டார்கள். இது முஅஜிஸா, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு முஅஜிஸா. மற்றவர்களுக்கு கபரில் நடக்கிற அதாபு தெரியாது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளுக்கு பக்கத்திலே நடந்து சென்றார்கள்.
போகும்போது அந்த கபரிலே அந்த ரெண்டு கபரையும் பார்த்து சொன்னாங்க, இன்னஹுமா யுஅஸபான், இந்த ரெண்டு கபரில் உள்ளவர்களும் அதாபு செய்யப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். வமா யுஅஸபானி ஃபி கபீர், அந்த இரண்டு பேரும் பெரிய விஷயத்தில் வேதனை செய்யப்படவில்லை. அம்மா அஹதுஹுமா, அந்த ரெண்டு பேரில் ஒருவர், ஃபகான லா யஸ்தன்சிஹு மினல் பவுல், சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்ய மாட்டார். வ அம்மல் ஆகரு ஃபகான யம்ஷி பின் நமீமா, மற்றவரோ கோல் சொல்லிக் கொண்டு இருந்தார். திருமதியிலே, அபூதாவுதிலே, நசாயிலே, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், நீங்கள் சிறுநீரை சிறுநீரிலிருந்து உங்களை சுத்தம் பண்ணிக் கொள்ளுங்க, அதிகமான கபருடைய அதாபு அதுல இருந்து தான் வருகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ்ல நாங்க முதல்ல சொன்ன ஹதீஸ், இந்த ரெண்டு பேரும் அதாபு செய்யப்படுறாங்க, பெரிய விஷயத்திலே அதாபு செய்யப்படல, ஆனால் பெரிய விஷயம், பெரிய விஷயத்தில் அதாபு செய்யப்படல, ஆனால் பெரிய விஷயம்ங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பெரிய விஷயத்திலே வேதனை செய்யப்படல என்ன என்ன அர்த்தம்? அவங்களுடைய ரெண்டு பேருடைய கணிப்பில அது ஒரு பெரிய குற்றமாக இல்லை. பெரிய விஷயம்டா பெரிய குற்றம். அந்த ரெண்டு பேரும் பெரிய குற்றத்தில் தண்டிக்கப்படல, ஆனாலும் பெரிய குற்றம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெரிய குற்றம் இல்ல ஆனாலும் பெரிய குற்றம் என்ன அர்த்தம்? பெரிய குற்றம் இல்லை என்றால் அவர்களின் கணிப்பில் பெரிய குற்றமாக இல்லை, ஆனால் இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அது பெரிய குற்றம். ஆகவே இந்த சிறுநீர் விஷயத்திலே அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம்கள் இதுல அதிகபட்சம் அதிகபட்சமானவங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதத்தையும் தாண்டியவர்கள் சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்வார்கள். முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அதுல பொடுபோக்கு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு வீதம் என்று சொன்னார் இல்லையா, அப்படி சிலர் இருக்கிறாங்க அந்த மார்க்கத்தின் ரொம்ப தூரமானவர்கள். அல்லது சில நேரத்தில் என்ன செய்வாங்க, இந்த பஜார்கள் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா அங்க போயிட்டு அப்படியே சிறுநீர் கழிச்சிட்டு வந்துருவாங்க. இது அவங்களுடைய கணிப்புல என்ன ஒரு பெரிய குற்றமாக தெரியவில்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய கணிப்பில கபரில் வேதனை செய்யப்படக்கூடிய ஒரு பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பெரும்பாவம் என்று ஒன்றை அறிந்து கொள்வதற்கு சில அடையாளங்கள். பெரும்பாவம் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? இமாம் தாரகுத்னி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு புத்தகத்தை கோர்வை செய்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்துடைய பேர் கிதாபுல் கபாயிர், பெரும்பாவங்கள். எழுபது சொச்சம் பெரும்பாவங்களை அதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப பெரும்பாவம் மட்டும் நம்ம ஈஸியா வழங்குறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு குறிப்பை தருகிறேன். எந்த பாவங்களை செய்தால் அவர்கள் இந்த இந்த பாவத்தை செஞ்சா நரகம் செல்வார்கள், நரகத்தில் வேதனை செய்யப்படுவார்கள் என்று வந்திருக்கிறதோ அந்த செயல் பெரும்பாவம்.
எந்த பாவத்தை செய்தால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும், அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம் உண்டாகும் நவுது பில்லாஹ் என்று வந்திருக்கிறதோ அந்த அந்த செயல் என்ன? பெரும்பாவம். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, லஅனல்லாஹு ஆகிலர் ரிபா, வட்டி உண்பவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். லஅனல்லாஹு ஆகில வமூகிலஹு, அப்ப வட்டி கொடுக்கிறவன் வட்டி எடுக்கிறவன் ரெண்டு பேருக்கும் அல்லாஹ்வுடைய சாபம். வகாதிபஹு, அதை எழுதுகிறானே அவனுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம். வஷாஹிதைஹி, அந்த கொடுக்கல் வாங்கலை சாட்சியாக இருக்கிறாங்களே கொடுக்கல் வாங்கலுக்கு, வட்டி கொடுக்கல் வாங்கலுக்கு, அந்த ரெண்டு பேருக்கும். அப்ப வட்டி கொடுக்கிறது, வட்டி எடுக்கிறது, வட்டிக்காக எழுதுறது, வட்டிக்காக சாட்சி எழுதுவது என்ன? சிறிய பாவமா பெரிய பாவமா? பெரிய பாவம். அதே போல லஅனல்லாஹு மன் லஅன வாலிதை, யார் தன்னுடைய பெற்றோர்களுக்கு லானத் செய்கிறானோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். லஅனல்லாஹு மன் தபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு யார் அறுத்து பலியிடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். லஅனல்லாஹு மன் கய்யர மனாரல் அர்த், பூமியின் அடையாளங்களை மாற்றி வைக்கிறார்களே, மாற்றுகின்றார்களே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அப்ப பூமியுடைய அடையாளம் உண்டா? நம்முடைய உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்க, என்னுடைய பொதுவும் இன்னொருவருடைய பொதுவும் ஒன்றாக இருக்கிறது. நான் என்ன செய்யறது? நான் என்னுடைய வேலைகளை அடையாளத்தை வைக்கும் போது அவருடைய நிலத்தை சேர்த்து என்னுடைய அடையாளத்தை கூட்டிக் கொண்டது. இவர் பூமியுடைய அடையாளத்தை மாற்றிக் கொண்டார். அல்லது என்னுடைய பங்காளி என்னுடைய பங்காளி எங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன, இது என்னுடைய நிலம் அது அவருடைய நிலம் என்று இருக்கிறது. என்ன செய்வது? அங்கே குச்சி நாட்டு இருப்பாங்க, அந்த குச்சை மாற்றி வைக்கிறது. அல்லது வயல்கள், வயல்வெளிகள், வரம்பு இருக்கிறது, வரப்பு இருக்கிறது, இதை என்ன செய்யறது? அதை சரி பண்ணக்கல நம்முடைய வரம்பை வந்து அவங்களோட கூட சேர்த்து அவங்களோட பூமியில எடுத்துக்கிறது. நம்மளோட வரம்பை வெட்டிக்கிட்டு போகல, அல்லது வரப்பை வெட்டிக்கிட்டு போகல. அப்ப இதெல்லாம் பூமியின் அடையாளங்கள். இதை மாற்ற இது இது பெரும்பாவம். இது நிறைய இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தாயை தந்தையை திட்டுவது சர்வசாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பெரும்பாவம். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுகின்றார்கள் கபர்களில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுலியாக்களுடைய பேர்ல, பெரும்பாவம். அப்ப இப்படி அதே போல எந்த செயலை செய்தால் அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும் என்று வந்திருக்கிறதோ, அல்லாஹு தாலா நாளை மறுமையில இன்னும் யாரோட பேச மாட்டான். அவங்க யார் யாரு? அதுலயும் பலது வந்திருக்கிறது. அதுல தன்னுடைய ஆடைகளை ஆண்கள் ஆடைகளை கரண்டைக்கு கீழ் இறக்கி எடுக்க உடுக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்று வந்திருக்கிறது. இவர்களுக்கு மன்னிக்கவும், இவர்களுடைய இவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளாக ஆகுவார்கள். அதே போல கரண்டைக்கு கீழ் யாருடைய கால் இறங்குகிறதோ அந்த கரண்டைக்கு கீழ் யார் உடுக்கின்றாரோ அந்த பகுதி நரகத்தில் மா அஸ்பலல் கஅபைனி ஃபஃபின்னார், கரண்டைக்கு கீழ் இறங்கக்கூடிய பகுதி நரகம் என்று வந்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் என்ன? நரகத்துல இந்த வேலை இந்த செயல் செய்கிறவர் வேதனை செய்யப்படுவார், அல்லது இவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களோட கூட பேச மாட்டான், கோபப்படுவான். என்ன அர்த்தம்? பெரும்பாவம்.
இப்படி அல்லது நபி அவர்கள் இது இஸ்லாத்தில் கூடாது இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் இஸ்லாத்திலே பெரும்பாவம் என்று நாம் என்ன செய்யணும், நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த செய்தி தான் இங்க வந்திருக்குது. இவர்களுடைய கணிப்பில் இது பெரும்பாவமா இல்ல, அல்லாஹ்விடத்துல பெரும்பாவம்.